We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, girija oak அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி, நார்த் இந்தியாவை சார்ந்தவர், அவர் முன்னாள் நடிகை. திடீர்னு இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. எல்லா சேனல்லையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அவரை பேசி பேட்டி எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அது குறித்து பெரிய சர்ச்சையே கிளம்பியிருக்கு. அந்த சர்ச்சை என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். என்ன சார், இனிமேல் தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கம் தான் அப்படின்னு சொன்னீங்க, அப்புறம் இன்றுமாக்கும் மறுபடியும் வந்திருக்கீங்கன்னா, இல்லை, டெய்லி ரெண்டு வீடியோ போடுவோம். ஒன்று உங்களை ஈர்க்கக்கூடிய மாதிரி தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள், இன்னொன்று காலையில் பதினோரு மணிக்கு என்னை ஈர்த்த செய்திகள், என்னை ஈர்த்த வித்தியாசமான செய்திகள் எதுவும் இருந்ததுன்னா, இல்லை அன்றைய நாட்டு நடப்பாக இருந்தாலும் அதையும் நான் உங்ககிட்ட இன்று மாலை வழக்கம் போல் காலைல பதினோரு மணிக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். சரி, இந்த girija oak யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருன்னெலாம் முதல்ல யாருக்குமே தெரியல. அவங்க ஒரு சேனலில் போய் முதல்ல பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுத்தா கீழே கமெண்ட்டுகள்லாம் கண்ணா பின்னான்னு வருது. ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரொம்ப ஸ்டைலாக இருக்கீங்க, நீங்கள் இந்த ஹேர் ஸ்டைல், இந்த முடியை இப்படி ஒதுக்கி விட்றதே ரொம்ப அழகாக இருக்குது, அப்படி இப்படின்னு கமெண்ட்டுகள் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை தொடர்ந்து பல சேனல்களை அவங்கள திரும்ப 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 கூப்பிட்டு கூப்பிட்டு பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பெண்களை அழகாக இருக்காங்க இல்லைன்னு சொல்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து உண்டு, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் பொதுவாக அப்படி ஒரு கண்ணோட்டம் இருக்குது. ஆனால் அந்த கண்ணோட்டம் எந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சுன்னா ரொம்ப கடுப்பேற்றுற அளவுக்கு போயிடுச்சு. யாரை கடுப்பேற்றுற அளவுக்கு? அந்த ஜார்ஜ் ஓக்குன்னு சொல்கிறேன்னு, சாரி, யாரை கடுப்பேற்றுற அளவுக்கு, அந்த கிரிஜா ஓக்குன்னு சொன்னோன்னே அவங்கள கடு கடுப்பு அவங்களே கடுப்பாகிற அளவுக்கு போயிடுச்சு. ஒரு சேனலில் போய் இன்டர்வியூ உட்காந்துருக்குறாங்க. அங்கே கேள்வி கேட்ட உட்காந்துருக்க நபர்களும் இதே மாதிரி கேட்க உடனே ரொம்ப கடுப்பாகி, ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வியாங்க, என்கிட்ட கேள்வி கேட்டால் என்கிட்ட கருத்து கேட்கணும்னு சொல்லி கூப்பிட்டீங்க, என் கருத்தை கேளுங்க, அதை விட்டுட்டு ஹேர் ஸ்டைல் இப்படி வச்சுருக்கீங்க, லிப்ஸ்டிக் இப்படி போட்டிருக்கீங்க, ஸ்டைலாக ஒதுக்கி விட்றீங்க, அது இதுன்னெலாம் பேசிகிட்டு இருந்தா அதுக்கு எதுக்குங்க இன்டர்வியூ எடுக்கணும்? பேசாமல் ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கோங்க. நான் உட்காந்துருக்கேன், என்னை ஃபோட்டோ எடுங்க, ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை ஒரு இருபது நிமிஷத்துக்கு உங்கள் சேனலில் காட்டிக்கிட்டே இருங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்கட்டும். இதுக்கு எதுக்கு இன்டர்வியூ எடுக்கணும்? புற அழகை பார்க்காதீங்க, என்னுடைய ம மனதில் என்ன கருத்து இருக்குன்றதை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதோட சொல்லிவிட்டு எல்லாரும் இப்போ வந்து கீழே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை வந்து சினிமாவில் நடிக்க சொல்லலாம், யாருமே சினிமா டைரக்டர் பார்க்கலையா வைக்கலையான்லாம் கீழே கமெண்ட் வருது. அவர்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தாரே ஜமீன் பர் படத்தில் நான் தான் மேக்ஸ் டீச்சராக நடிச்சிருந்தேங்க அப்படின்றாங்க. நான் அந்த படம் பார்க்கலன்னு வச்சிங்களேன். தாரே ஜமீன் பர் படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த ஒரு நடிகையை அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு தெரியல. இப்போ இவங்க கொஞ்சம் அது கரெக்டாக நம்ம இந்த ப சின்ன பசங்க சொல்கிற மாதிரி சொல்கிறதா இருந்தால் ஆன்ட்டி மாதிரி ஆனதுக்கப்புறம் ரசிக்கிறாங்க.
அதாவது ஒருத்தங்க வந்து பார்க்க ஸ்மார்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பாராட்டுறது அதெல்லாம் ஒரு தப்புன்னெலாம் நான் சொல்ல வரல. ஆனால் அதை தாண்டி ஒரு பெண்ணை பார்க்கும்போது அவங்க மைண்டில் என்ன இருக்குன்னு பாருங்கள். அப்படி பார்க்காம தான் என்ன ஆகுதுன்னா, பெண்கள் மீண்டும் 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 என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களது அக அழகை டெவலப் பண்ணுறதை விட புற அழகை டெவலப் பண்ணக்கூடிய இடத்துக்கு போயிடுறாங்க. இல்லை இப்போ இங்கே கமெண்ட்டு மேலே கமெண்ட்லாம் வந்து போடுறாங்க தெரியுங்களா, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அதாவது இப்படிலாம் டிக்டாக்ல இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து ஆடுறாங்க, அப்படிலாம் பாடுறாங்க, இடுப்பு தெரியுது, அங்கே தெரியுது, இங்கே தெரியுதுன்னெலாம் வந்து பெரிய ஒழுக்க சீலர்கள் மாதிரி கமெண்ட் போடுறாங்கல்ல. அவங்க எதுக்கு போய் அதை போய் பார்க்குறாங்க? பார்க்கறது இவங்க தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ண வேண்டியது, சமூகமே கெட்டு போச்சு, கலாச்சாரம் போயிடுச்சு, அப்படி போயிடுச்சு, இப்படி போயிடுச்சுன்னு கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், கொஞ்ச நாள்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தம்பி ஒருத்தர் முகநூலில், அப்போ நான் முகநூலில் மட்டும்தான் ஆக்டிவாக இருந்தேன். அந்த முகநூல் நண்ப தம்பி வந்து என்ன பண்ணாப்புல, என்கிட்ட வந்து க இன்பாக்ஸில் வந்து கேட்டாப்புல, அண்ணா இதை நீங்கள் பார்த்தீங்களா, ஒருத்தர் வந்து நான் திராவிட கருத்தியல் பேசக்கூடிய ஆள் அப்படின்னு அவரை தன்னை அடையாளம் காட்டிக்கிறாரு. ஆனால் அடையாளம் காட்டுறது மட்டும் இல்லாமல் காட்டிக்கிட்டாரு. ஆனால் அவர் ஒரு போஸ்ட்டு போட்டு இந்த கம இந்த போஸ்ட்டில் லிங்க் பண்ணியிருக்கிற பெண்ணுங்க பெண்கள்லாம் நல்லா கும்முன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு, இதுதான் பெரியாரிஸ்டுக்கு அழகா அப்படின்னு சொல்லி அந்த தம்பி போட்டு அந்த அந்த பெண்களோட ஐடியில் போய் பார்த்தேன். அந்த பெண்களும் தங்களை பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இப்படிலாம் செய்யலாமா அப்படின்னு ரொம்ப புத்திசாலித்தனமாக என்கிட்ட கேள்வி கேட்ட மாதிரி கேட்டாப்புல. நான் பதிலுக்கு கேட்ட கேள்வி என்னென்னா, சரி தம்பி நீ தான் நல்லவனாச்சே, பெண்கள் கும்முன்னு இருப்பாங்கன்னு சொன்ன உடனே அந்த ஒவ்வொரு ஐடியா நீ போய் எதுக்கு போய் பார்த்த? அப்போ அழுக்கு பூரா எங்கே இருக்குது? உங்ககிட்ட இருக்குது. அப்போது இந்த தம்பி என்ன சொல்லிக்கிறாப்புல, தன்னை பெரியாரிஸ்ட்டுன்னு அவரே சொல்லிக்கிறாரு. அவரே சொல்லிக்கிட்டே என்ன சொல்கிறாரு, இன்னொருத்தர் பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை பார்த்து கும்முன்னு போட்டிருக்காரு அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் நண்பர்கள்ங்க. அந்த ரெண்டு மூணு பெண்கள் அவங்க எல்லாரும் ஒரு க்ளோஸ் சர்க்கிள். அவங்க எல்லா கூட்டங்களுக்கும் ஒன்றா போவாங்க, பேசுவாங்க, குடும்பத்தோட நண்பர்கள். அதாவது குடும்பத்தோட நண்பர்கள்னால் என்ன, இவ போஸ்ட் போட்ட அவரோட மனைவிக்கும் அந்த டேக் செய்யப்பட்ட பெண்களோட கணவர், அந்த அளவுக்கு எல்லாருமே பழக்கம். எல்லாருமே குடும்பத்தோட ஒருத்தர் வீட்டில் போய் இன்னொருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறவங்க. அது முகநூலில் கிண்டலாக ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணி போஸ்ட் போட்டிருக்காங்க. அது நண்பர்களுக்குள்ளே உள்ள ஒரு சின்ன விஷயம். அதை வந்து நீ போய் பார்க்குறல்ல, உன் கண்ணில் தான் வக்கரம் இருக்குது. அதைத்தான் நான் சொல்கிறது. பெண்களை வந்து ஒரு காட்சி பொருளாகவே பார்க்க பார்த்து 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 பழகிட்டாங்க. அப்படி பார்த்து பார்த்து பழகின ஒரு காரணத்தினால இவர்களுக்கு பெண்கள் வந்து யோசிப்பாங்க, சிந்திப்பாங்க அப்படின்ற சிந்தனை கூட வரமாட்டேங்குது. இதை விட க கடுப்பு என்னென்னா, முன்னால் நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் கூட வேலை பார்த்த ஒரு நபர் இப்படியே சொன்னார் என்கிட்ட, என்ன சொன்னார்னா, ஒரு ஒரு பொண்ணு, அவருக்கு அப்போ திருமணம் ஆகலை, இப்போவும் திருமணம் ஆயிருக்கா இல்லையான்னு தெரியலன்னு வச்சிங்களேன். எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரை அவருக்கு திருமணம் ஆகலை, அதுக்கப்புறம் பண்ணியிருக்காரா என்னன்னு தெரில. அப்போ வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, என்கிட்ட ஒரு ஒரு பொண்ணு கூட பழகிட்டு இருந்தார். அப்புறம் பிரேக்கப் அப்படின்ட்டார். ஏன் ஏன் பிரேக்கப்பா, என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். கேட்டதுனால என்ன தெரியுமா சொன்னார், இல்லைங்க அந்த பொண்ணு நான்வெஜ்லாம் சாப்பிடுதுங்க, நான்வெஜ் சாப்பிட்ற பெண்களை எனக்கு பிடிக்காது அப்படின்றாரு. பொண்ணுங்க நான்வெஜ் சாப்பிட்டா பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. இது இவ்வளோக்கும் இவர் வந்து சைவம்லாம் கிடையாது. இவர் பார்க்கறது ஊர் ஊர்வன பரப்பனன்னு எல்லாத்தையும் சாப்பிடு சாப்பிடக்கூடிய நபர். எல்லா நான்வெஜ்ஜும் சாப்பிடக்கூடிய ஒரு நபர் என்ன சொல்கிறாரு, பெண்கள்னால் நான்வெஜ் சாப்பிட்ட பெண்கள்னால் எனக்கு பிடிக்காது அப்படின்றார். அப்போ பெண்களுக்கு எத்தனை ஸ்டாண்டர்டு தாண்டா வைப்பீங்க? என்னோட கடுப்பாகி கேட்குற கேள்வி தான். பெண்களுக்கு எத்தனை ஸ்டாண்டர்டு வைப்பீங்க? பெண்கள்னால் வெள்ளையாக இருக்கணும், நீளமாக முடி வச்சுருக்கணும், இல்லை பூ வச்சுருக்கணும், பொட்டு வச்சுருக்கணும், புடவை கட்டணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இன்னும் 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 எத்தனை வைப்பீங்க? பெண்கள் அவங்க சௌரியத்துக்கு அவங்க ச இஷ்டத்துக்கு வாழ முடியாதா? அவங்க இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடாதா? அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிடக்கூடாதா? பிடிச்ச சாப்பாடு கூட சாப்பிடக்கூடாதுன்னு வந்து நிற்கிறாங்க பாருங்க கடைசியாக. அப்போ இதை பூரா இந்த வக்கரமான சிந்தனைகளை பூரா ஊக்குவிக்கக்கூடியதே ஆண்கள் தான். அதுதான் வந்து அந்த கிரிஜா ஓக் வந்து அவங்க சொல்கிறாங்க, என்கிட்ட ஆயிரம் கருத்துக்கள் இருக்குது, வேணும்னா கேளுங்க நான் சொல்கிறேன், இல்லை என்ன தான் பார்க்க போறியா பார்த்து தொலை போ, உடனே ஃபோட்டோ எடுத்துக்கோ போ அப்படின்ட்டாங்க. புரியுதா? கடுப்பாய் தான் அந்த இன்டர்வியூலேயே சொல்லிட்டாங்க, என்னோட நான் அழகாக இருக்கேன்றதுக்கு தான் கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிங்க, எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க, இன்டர்வியூன்னு ஒன்று எதுக்கு எடுக்கணும், தேவையே இல்லையே அப்படின்னு சொன்னார். ஸோ நான் திரும்ப திரும்ப எப்போதும் பேசக்கூடியது சொல்கிறது என்னென்னா, இந்த ரஜினிகாந்த் சொல்கிற கதையெல்லாம் வச்சுக்காதீங்க. ரஜினிகாந்த் வந்து சொல்லுவார், இப்போ படத்துக்கு படம் சொல்லுவார், பொண்ணுனா எப்படி இருக்கணும் தெரியுமா, பூ வைக்கணும், பொட்டு வைக்கணும், அடக்கமாக இருக்கணும், பஜாரி மாதிரி கத்தாத அப்படின்லாம் அவர் பேசுவார். ஆனால் அது யாருக்கு சொல்கிறாருன்னா தன்னுடைய ரசிகர்களுக்கு தான் சொல்கிறாரு. இதை நான் முன்னாடி ஒரு வீடியோவில் பேசியிருக்கும்போது ஒருத்தர் வந்து அதில் கமெண்ட் போட்டிருந்தார், சார் ஆயிரம் இருந்தாலும் நீங்கள் ரஜினியை ஒன்று அதெல்லாம் குறை சொல்லாதீங்க அப்படின்னு. நான் வந்து ரஜினியை குறையெல்லாம் சொல்லலை. அப்போ கீழே வந்து அவர் இப்போ இன்னொரு லே பொண்ணு வந்து போட்டிருந்தாங்க, போயா லூஸு, என் புருஷனே ரஜினி ரசிகர் தான், அவன் எங்கள் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமான்னு சொல்லி என்ன அவன் டெய்லி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் போட்டிருந்தாங்க. இப்படியெல்லாம் பெண்கள் இருக்கணும்னு சொல்கிற ரஜினிகாந்த் என்ன பண்ணுறாரு, தன் வீட்டு பெண்கள் நல்ல சுதந்திரமாக இருக்கிறதுக்கு அவர் த தடை சொல்லலையே. அவர் தடை சொல்லியிருக்கணும்னு நான் சொல்ல வரல. தடை சொல்லாத நல்ல மனிதன் பொது வெளியில் எதுக்கு தப்பான கருத்தை சொல்கிறீங்க? ரஜினிகாந்தோட மனைவி பாருங்கள், பாப் கட்டிங் தான். முதல் பெண் தனுஷ் கூட திருமணம், அவங்க பிரியணும் நாங்கள் பிரிஞ்சுட்டாங்க, தனியாக இருக்காங்க, தனித்தனியாக இருக்காங்க. ரெண்டாவது பொண்ணுக்கு திருமணம், டைவர்ஸ் ஆகுது, இன்னொரு திருமணம் பண்ணி வைக்கிறாரு. ஸோ தன் வீட்டில் எல்லாத்தையும் முற்போக்காக செய்யக்கூடிய ஒரு நடிகர் அதே விஷயத்த மக்கள்கிட்டையும் சொல்லலாமே. சொன்னால் ரஜினியோட ரசிகர்களும் அந்த பரந்த சிந்தனைக்கு வருவாங்கல்ல.
பெண்களை ஒரு இண்டிவிஜுவலாக பாருங்கள், ஒரு தனி நபராக பாருங்கள், சரியா? யாராவது உங்கள் ஃப்ரெண்டு இன்னொரு ஆம்பளைட்ட போயிட்டு, ஏ நீ வந்து நான்வெஜ் சாப்பிட்ற எனக்கு பிடிக்கல ஒன்று, அதனால் இன்னிலேருந்து கட் பண்ணிப்போம் அப்படின்லாம் போய் பேசுவீங்களா? அப்போ பெண்கள்கிட்ட என்ன மட்டும் எப்படி அதை அப்படி சொல்ல முடியுது உங்களால் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். காரணம் என்னென்னா, இன்னொரு ஆண் நண்பரை ஒரு சக மனிதராக நீங்கள் பார்க்குறீங்க, இன்னொரு பெண்ணை சக மனிதராக நீங்கள் பார்க்கறது இல்லைன்ற ப பிரச்சனை தான் இவ்வளோக்கும் காரணம். இந்த கிரிஜா ஓக் முதற்கொண்டு எல்லாருக்கும் எல்லா பெண்களுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.